மக்கள் மனங்களை வென்ற ஒரு மாவீரன் ஈரான் அதிபர் அயத்துல்லா அலி கமேனி. புவி அதிர்ந்த வேளையிலும் அசையாத ஒருவர், நெருப்பு பிளம்பாய் நிமிர்ந்து நின்றவர். ஈரான் தேசத்தின் இதயம் இவர்தான். தனி மனிதன் அல்ல, ஓர் இரும்பு மனிதன். அடக்கு முறைகளுக்கு தலை வணங்க மறுத்தவரும் அநீதிக்கு முன் குனியாத வீரரும் இவர்தான். மக்கள் மனதில் சிம்மாசனம் இவர் வசமே. தலைமை பண்பால் உலகை வென்ற ஒரு வீரர். சூறாவளிக்குள்ளும் ஸ்திரமாய் நின்றவர். சவால்களை சந்தித்தே சரித்திரம் படைத்த ஒரு மாவீரர். அச்சம் அறியாத நெஞ்சம் இவருடையது. தேசத்தின் மானமே இவர் சுவாசமானது. சொல்லும் செயலும் ஒன்றாய் நிலைத்திருக்க தியாகத்தின் பாதையில் நடந்தவர் இவர். மக்களின் நலனே இவர் மந்திரமானது. உலக அரங்கில் இவர் பெயரே ஓங்கி ஒலிக்கின்றது. போர்க்களம் இல்லாமல் போர் வீரர் இவன். கொள்கை பலத்தால் கோட்டை கட்டிய வீரன். ஆயிரம் எதிரிகள் அஞ்சி நடுங்குவர், இவன் வீரத்தின் முன் தலை குனிவார்கள். ஈரான் மண்ணின் பெருமை நீ, உன் புகழோ வானளவு பரவட்டும். வீரம் சொரிந்த உம் சரித்திரம் காலங்.